இறந்தோருக்கான ஜெபம். இறந்தோரிடமிருந்து இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்த எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, உம்மை வணங்கி வேண்டுகிறோம். சாவுக்குரிய எங்கள் உடலுக்கும் நீர் உயிர் அளிப்பவர் என்பதால் உம்மை நம்பி உம்மிடம் வருகிறோம். எங்கள் குடும்பத்தில் மரித்தோருக்காக நாங்கள் விசுவாசத்துடனும் பணிவுடனும் வேண்டுதல் புரிகிறோம். உம் கருணையும் இரக்கமும் அவர் மீது பொழியட்டும். அவரை உம் அன்பின் அரவணைப்பில் ஏற்றுக்கொண்டு நித்திய ஓய்வு அளியும். இறைவா, உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவோடு மகிமையில் உயிர்த்தெழும்படி இவர் அவரோடு திருமுழுக்கில் புதைக்கப்பட்டார். திருமுழுக்கின் வழியாக இவர் உமது பிள்ளையாக ஆக்கப்பட்டார். கிறிஸ்துவின் மரணத்திலும் உயிர்ப்பிலும் பங்கு கொண்ட இவரை அவரது மகிமையிலும் பங்கு கொள்ள அழைத்தருளும். இவர் பூமியில் வாழ்ந்த நாட்களில் உமக்கு உண்மையாக பணி செய்தார். இப்போது இவரது உழைப்பு முடிந்து நித்திய வாழ்வுக்குச் சென்றுள்ளார். விசுவாசத்துடனும் விருப்புடனும் இவர் உண்ணும்படி வானக உயிருள்ள அப்பத்தை உம் திருமகனின் திருச்சரீரத்தை இவருக்கு அளித்தீர். உம் திருமேனியும் திருஇரத்தமும் இவரது ஆன்மாவுக்கு பலம் அளித்தன. பரிசுத்த நற்கருணைகளின் வழியாக இவர் உமது அன்பை அனுபவித்தார். அந்த புனித உணவு இப்போது இவரை நித்திய வாழ்வுக்கு வழிநடத்துவதாக. உமது இரக்கத்தால் இவரது பாவங்களை மன்னித்து தூய்மைப்படுத்தியருளும். இறைவா, நாங்கள் உருகும் உள்ளத்தோடும் கண்ணீருடனும் இவருக்காக செய்யும் வேண்டுதல்களுக்குச் செவிசாய்த்தருளும். சாவுக்குரிய தளைகளிலிருந்து இவரை விடுவித்து உமது ஒளியில் நடக்கச் செய்யும். இவரது ஆன்மா அமைதியும் மகிழ்ச்சியும் பெறுவதாக. துன்பங்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் இவரை விடுவித்து உமது நித்திய அரவணைப்பில் தங்கச் செய்யும். இவரை நேசித்த எங்களுக்கு ஆறுதலும் பலமும் தாரும். உயிர்த்தெழும் நாளில் இவர் உம் திருமுன் வந்து சேரவும் உம் புனிதர்களோடு பேரின்ப மகிமையில் பங்கு பெறவும் அருள்வீராக. இவர் பரலோக இராஜ்யத்தில் உம்மோடும் அன்னை மரியாளோடும் எல்லா தூயவர்களோடும் என்றென்றும் வாழ்வதாக. இவரது ஆன்மா நித்திய ஓய்வை அடைந்து உமது திருமுகத்தைக் காணும் பேறு பெறட்டும். உமது கருணையும் இரக்கமும் இவர் மீது என்றும் இருப்பதாக. ஆமென். உத்தரிக்கும் தலத்தின் ஆன்மாக்களுக்காக ஜெபம். திவ்ய இயேசுவே, உத்தரிக்கும் தலத்தின் ஆன்மாக்கள் பேரில் இரக்கமாயிரும். தாவீது அரசரின் புத்திரனாகிய இயேசுவே, சிலுவை பாரத்தால் அதிகரித்த உமது திருக்காயங்களின் கொடிய வேதனைகளை பார்த்து உத்தரிக்கும் தலத்தின் ஆன்மாக்கள் பேரில் இரக்கமாயிரும். தேவரீர் அன்று சிலுவையில் பலியாகும் போது உமக்காக வருந்திய கள்ளனுக்கு கிருபை புரிந்தது போல இந்த ஆன்மாக்கள் பேரில் இரக்கமாயிருந்து அவர்களை உமது பிரத்தியட்ச தரிசனையின் பாக்கியத்தில் சேர்த்தருளும். அங்கே எல்லா புனிதர்களோடும் வானகத் தூதரணிகளோடும் அவர்கள் எக்காலமும் தேவரீரை வாழ்த்தி துதித்துக் கொண்டிருப்பார்களாக. ஆமென். துன்புறும் ஆன்மாக்களுக்காக ஜெபம். கருணை நிறைந்த இயேசுவே, ஆன்மாக்களை நேசிக்கிறவரே, தேவரீருடைய திவ்ய இருதயமானது பூங்காவனத்திலும் சிலுவையிலும் பட்ட மரண அவஸ்தையையும் தேவரீருடைய மாசில்லாத திருத்தாயானவள் அனுபவித்த வியாகுலங்களையும் பார்த்து இன்று தானே பூமியெங்கும் அவஸ்தையாய் கிடந்து சாகப் போகிற பாவிகளை தேவரீருடைய திரு இரத்தத்தினாலே சுத்திகரித்தருளும். மரண அவஸ்தைப்பட்ட இயேசுநாதருடைய திவ்ய இருதயமே, இன்று மரிக்கிறவர்களின் பேரில் இரக்கமாயிரும். ஆமென். உத்தரிக்கிற ஸ்தல மன்றாட்டு மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். அச்சிஷ்ட மரியாயே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வேசுரனுடைய அச்சிஷ்ட மாதாவே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியர்களுக்குள்ளே உத்தம அச்சிஷ்ட கன்னிகையே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட மிக்கேலே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். தூதரும் அதிதூதருமாகிய சகல சம்மனசுக்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட ஸ்நாபக அருளப்பரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதாபிதாக்களும் தீர்க்கதரிசிகளுமாகிய சகல அர்ச்சிஷ்டவர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட இராயப்பரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட சின்னப்பரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட அருளப்பரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்போஸ்தலரும் சுவிசேஷகருமாகிய சகல அச்சிஷ்டவர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட முடியப்பரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட லவுரேஞ்சியாரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். வேடசாட்சிகளான சகல அச்சிஷ்டவர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட கிரகோரியாரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட அமிர்தநாதரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட அகுஸ்தீனாரே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அச்சிஷ்ட எரோனிமுசே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். மேற்றிராணிமார்களும் ஸ்துதியர்களுமாகிய அச்சிஷ்டவர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். வேத வித்யாபாரகரான சகல அச்சிஷ்டவர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். குருக்களும் ஆசிரியர்களுமான அச்சிஷ்டவர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். சந்நியாசிகளும் தபோதனர்களுமான அர்ச்சிஷ்டவர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட மரிய மதலேனே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட கத்தரீனாளே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும். தயாபரராயிருந்து அவர்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. தயாபரராயிருந்து எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. சகல பொல்லாப்புகளிலே நின்று அவர்களை இரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. உமது கோபத்திலே நின்று அவர்களை இரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. உமது நீதி அகோரத்திலே நின்று அவர்களை இரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. பசாசின் வல்லமையிலே நின்று அவர்களை இரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. கடூர வியாகுலத்திலே நின்று அவர்களை இரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. கொடிய ஆக்கினையிலே நின்று அவர்களை இரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. மரணத்தின் பயங்கரமான இருளிலே நின்று அவர்களை இரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. அக்கினிச் சுவாலையிலே நின்று அவர்களை இரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. பாவியாயிருந்த மரிய மகதலேனம்மாளுக்கு பாவ மன்னிப்பு தந்தவரும் நல்ல கள்ளனுடைய மன்றாட்டை கேட்டவருமாகிய தேவரீரை மன்றாடுகின்றோம். மரணத்தின் திறவுகோலையும் நரகத்தின் திறவுகோலையும் கொண்டிருக்கிற தேவரீரை மன்றாடுகின்றோம். இரட்சணியத்துக்கு உரியவர்களை இலவசமாய் இரட்சிக்கிற தேவரீரை மன்றாடுகின்றோம். எங்கள் சகோதர பந்துக்கள் உபகாரிகளுடைய ஆத்துமங்களை உத்தரிக்கிற ஸ்தலத்திலே நின்று இரட்சித்தருள தேவரீரை மன்றாடுகின்றோம். பூலோகத்திலே யாரும் நினையாத சகல ஆத்துமங்களுக்கும் தயை செய்ய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். கிறிஸ்து நாதரிடத்தில் இளைப்பாறுகிற சகலருக்கும் குளிர்ச்சியும் பிரகாசமும் சமாதானமும் உள்ள ஸ்தலத்தை கட்டளையிட தேவரீரை மன்றாடுகின்றோம். பாவதோஷத்தால் அவர்களுக்கு உண்டாகிற ஆக்கினையை குறைக்க வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகின்றோம். அவர்கள் துயரைச் சந்தோஷமாக மாற்றியருள தேவரீரை மன்றாடுகின்றோம். அவர்களுடைய ஆசை நிறைவேற தயை புரிய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகின்றோம். அவர்கள் உம்மை புகழ்ந்து ஸ்துதி பலியை உமக்குச் செலுத்தும்படி செய்தருள தேவரீரை மன்றாடுகின்றோம். உம்முடைய அர்ச்சிஷ்டவர்களின் கூட்டத்தில் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகின்றோம்.
சர்வேசுரனுடைய குமாரனே தேவரீரை மன்றாடுகின்றோம். கிருபையின் ஊரணியே தேவரீரை மன்றாடுகின்றோம். இப்பொழுது நம் குடும்பத்தில் மரித்த அனைத்து ஆத்மகளுக்காகவும் இந்த ஜெபங்களை ஒப்புக்கொடுப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.